அந்த ஊர்ல அன்னைக்கு ஜோன்னு மழை பெஞ்சிட்டு இருந்தது. அக்கா தங்கச்சிங்க Chandrika ஹரிதா ரெண்டு பேரும் மரத்துக்கு கீழே நின்றுட்டு இருந்தாங்க. அப்ப தங்கச்சி, அக்கா சித்தி நமக்கு இவ்வளோ மோசம் பண்ணிருக்காங்க, நீ பேசவே இல்லையேக்கா. என்ன சொல்ல சொல்ற ஹரிதா, நம்ம போய் எப்படி சித்தியை கேட்க முடியும் சொல்லு? அம்மா இறந்ததுக்கு அப்புறமா அம்மா ஞாபகம் வரக்கூடாது, அவங்க ஞாபகமா எதுவுமே நமக்கு இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க சித்தி. அன்னைக்கு ஒரு நாளைக்கு நம்மள நாள் முழுக்க மரத்துல கட்டி போட்டிருந்தாங்க, ஞாபகம் இருக்கல? இப்பயும் அதே மாதிரி தான் பண்ணிருக்காங்க. என்னால அந்த நாளை மறக்கவே முடியாது. அக்கா, நீ சொல்ற எல்லாமே எனக்கும் ஞாபகம் இருக்குக்கா. என்ன நடந்தாலும் பரவாயில்ல, அம்மா ஞாபகமா நம்ம கிட்ட இருக்க அவங்க வீடை விட்டுறக்கூடாது. ஆமா தங்கச்சி, நம்ம விட்டுடவே கூடாது. அப்படி அக்கா தங்கச்சிங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கும்போது அவங்களோட அப்பா சீதையா மழையில நனைஞ்சுக்கிட்டே கிடுகிடுன்னு அவங்க கிட்ட வந்தாரு. என்னப்பா, நாங்க உயிரோட இருக்கோமா இறந்துட்டோமான்னு பார்க்க வந்தீங்களா?
ஐயோ இல்ல இல்லம்மா, நான் உங்க ரெண்டு பேரையும் காப்பாத்தலாந்தாம்மா வந்தேன். ஏம்மா
அப்பா, சித்தி என்னடானா அம்மா ஞாபகமா எங்க கிட்ட இருக்க அவங்க வீடை எழுதி கொடு எழுதி கொடுன்னுட்டு சொல்லி டார்ச்சர் பண்றாங்க. அப்ப எதுவுமே பேசாம இருந்தீங்க, இப்ப மட்டும் காப்பாத்த வந்திருக்கீங்களே, என்னப்பா இதெல்லாம்?
நான் சொல்றத ஜாக்கிரதையா கேட்டுக்கோங்க. இப்ப கூட உங்க சித்தி வந்து உங்ககிட்ட உங்க அம்மா வீடு எழுதி தர சொல்லி கேட்பாங்க. ஆனா அதெல்லாம் செஞ்சிடாதீங்க. ஜாக்கிரதையா அவகிட்ட இருந்து தப்பிச்சிருங்க. வீட்டை எழுதி கொடுக்காதீங்க.
ஏம்பா, அது எப்படிப்பா எங்க அம்மா வீட சித்தி கேட்பாங்க? ஹரிதா, அப்பா முதல்ல விஷயத்த சொல்லட்டும், இரு. இங்க பாரு ஹரிதா, அப்பாக்கு கூட அம்மா நமக்காக நம்ம வீடை வச்சுட்டு போயிருக்கிறது சித்திக்கு எழுதக்கூடாதுன்னு தான் இருக்கு. அவர் ஏதோ உதவி செய்யதான் வந்திருக்காரு.
ஆமாமா, நான் உங்களுக்கு உதவி செய்யணும் தான் நினைக்கிறேன். அந்த வீடு உங்களுக்கு தாம்மா. உங்க அம்மா உங்களுக்காக வச்சுட்டு போயிருக்கா. உங்க அம்மா இறந்ததுக்கு அப்புறமா உங்களை பாத்துக்கிறதுக்காக தான் நான் சுஜாதாவை கல்யாணம் பண்ணேன். அவ பேச்ச நான் நம்பினேன். ஆனா அவ இப்படிப்பட்டவளா இருப்பான்னு நான் நம்பலையே. எல்லாரையும் அவ ஏமாத்துறா. அவ ரொம்ப கெட்டவ.
அப்பா, நாங்க வேற ஊருக்கு போறோம்னு சொன்னா என்ன பண்ணுவாங்க?
சுஜாதா என்ன பண்ணாலும் சண்டை இழுப்பாமா. அவளுக்கு தேவை எல்லாம் உங்க சொத்துதான். எப்படியாவது உங்க அம்மாவோட வீடு உங்களுக்கு தான் இருக்கணும்னு நான் பாக்குறேன். அதான் நான் உங்க கூடவே உங்களுக்கு பாதுகாப்பா இருக்கேன். அவகிட்ட உங்களுக்கு பாதுகாப்பா இல்லாத மாதிரி நான் நடிக்கிறேம்மா. என்ன பண்றது சொல்லு, எல்லாம் நம்ம தலை எழுத்துதான். நம்ம தான் ஜாக்கிரதையா இருக்கணும்.
அப்படின்னு அவங்க அப்பா கண்ணீர் விட்டு அழுதோன்னே ரெண்டு பொண்ணுங்களும் ரொம்ப வருத்தப்பட்டாங்க. அப்பாவோட பாசம் இதுதான்றதை அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்க. அப்ப ஹரிதா அவங்க அப்பா கிட்ட, அப்பா ஏற்கனவே சித்தி இப்ப எங்க மேல கோபமா இருக்காங்க, இப்ப வீடு பத்தி ஏதாவது பேசினா ஏதாவது சொல்லுவாங்கப்பா.
ஹரிதா, நம்ம ஏதாவது ஐடியா தான் பண்ணணும். காசு பைத்தியம் பிடிச்சிருக்கு சித்திக்கு. நம்ம காசு கொடுக்குறோன்னு சொன்னா இந்த வீடை நம்ம கிட்டே கொடுத்துருவாங்க சித்தி. அப்பா தான் ஏதேதோ ஐடியா சொல்றாருல, அதில் ஏதாவது ஒன்று பண்ணுவோம். சித்தி வந்ததும் நம்ம வேற மாதிரி பேசி அவங்க மனசை மாற்றுவோம். காசு கொடுக்குறோன்னுட்டு சொல்வோம். அப்பதான் இந்த வீடு நமக்கு என்னைக்கும் இருக்கும். அக்கா, காசு கொடுக்கலாம்னு நினைக்கிறதெல்லாம் சரிதான், ஆனால் எப்படி சம்பாதிப்போம்? இதுவே மழைக்காலம் ஆச்சே, கூலி வேலைக்கு கூட இருக்காதுக்கா.
சரி சரிம்மா, சுஜாதா என்ன உள்ள தேட போறா. சந்தேகம் வரத்துக்குள்ள நான் போயிடுறேன். திரும்ப நான் சுஜாதாவோட வரும்போது ஜாக்கிரதையா பேசுங்க.
அப்பா, ஜாக்கிரதையா நீங்களும் இருங்கப்பா.
பொண்ணுங்களா, உங்க சித்தி டார்ச்சர் தாங்க முடியாம நான் இறந்துட்டேன்னா என்ன பார்க்க கண்டிப்பா வாங்க. என்னோட இறப்பு வேலையெல்லாம் நீங்க தான் பண்ணும்.
அப்பா, அப்படி சொல்லாதீங்கப்பா. வேற வீட்டில் இருந்தாலும் நாங்கள் உங்களை நினச்சிக்கிட்டே தான்ப்பா இருப்போம். எங்களுக்குன்னு இருக்கிறது நீங்கள் மட்டும்தான்ப்பா. அப்படிலாம் சொல்லாதீங்கப்பா. அதுக்கப்புறமா சீதையா அங்கேருந்து கிளம்பி போயிட்டாரு. மரத்தில் கட்டி போட்டுட்டு இருந்த ஹரிதாவும் chandrikaவும் எப்படி பணம் சம்பாதிக்கிறதுன்றத பற்றி சீரியஸாக பேசிக்கிட்டு இருந்தாங்க. அப்போ ஹரிதா, அக்கா, நீங்கள் பணம் சம்பாதிக்கணும்னு நினைக்கிறதுலாம் கரெக்டு தான், ஆனால் எப்படி சம்பாதிக்க போகிறோம்? நானும் அதை தான் யோசிச்சுக்கிட்டு இருக்கேன் ஹரிதா. மழை காலத்தில் எது அதிகமாக விற்கும்? அக்கா, மழை காலனாலே எல்லாருக்கும் சுட சுடன்னு ஏதாவது குடிக்கணும், சுட சுடன்னு ஏதாவது சாப்பிடணும்னு தோணும். அந்த மாதிரி ஏதாவது யோசிக்கா. அப்பனா எனக்கு இருக்க ஒரே ஒரு ஐடியா இதுதாம்மா. என்னன்னா, பஸ் ஸ்டாண்ட் இருக்குல்ல, அங்கே சின்னதாக ஒரு டீ கடை போடலாம். சுட சுட டீ, சுட சுட சமோசா பண்ணி விற்கலாம். கண்டிப்பாக நல்ல லாபம் வரும்னு நம்பிக்கை இருக்கு. பஸ் ஸ்டாண்டுக்கு எப்படியோ ஜனங்க வருவாங்க. கண்டிப்பாக இதெல்லாம் மழை காலத்தில் வாங்கி சாப்பிடுவாங்க. சூப்பர்க்கா. அப்பனா சித்தி வந்து கேட்டோன்னே நாங்கள் காசு கொடுக்குறோன்னுட்டு சொல்லலாம். அதுக்கு நேரம் கேட்கலாம்க்கா. அப்படி அக்கா தங்கச்சிங்க பேசிக்கிட்டு இருக்கும் போது சீதையா மழையில நனைஞ்சுக்கிட்டு கொடை பிடிச்சிக்கிட்டு சுஜாதாவோட வந்து நின்னாரு. சுஜாதாக்கு அவரு கொடை பிடிச்சிட்டு இருந்தாரு. சுஜாதா ரொம்ப கோவமா அவங்க ரெண்டு பேர்கிட்டயும், ஏதோ என் முதல் தாரத்து பொண்ணுங்கன்றதுனால உங்க ரெண்டு பேரையும் நான் இவ்வளோ நாள் உயிரோட வச்சுட்டு இருந்தேன். உங்க அம்மா வீடை எனக்கு எழுதி வச்சுட்டு இந்த ஊரை விட்டு எங்க வேணா போங்க. சித்தி, இந்த மழை காலத்துல எங்க அம்மாவோட பழைய வீடு என்ன வேணா ஆளா, அது தெரியாம ஏன் இப்படி பேசுறீங்க? நான் அந்த வீடை வித்து லாபம் பார்ப்பேன். சித்தி, அந்த காசை நாங்க உங்களுக்கு கொடுக்குறோம். அந்த வீடை எங்களுக்கே வித்துருங்க சித்தி. ஆமா சித்தி, எவ்வளோ காசு ஆகுதோ நாங்கள் கொடுத்துறோம். ஆனால் அந்த பழமையான வீடை யாரும் காசு கொடுத்து வாங்க மாட்டாங்க, நாங்களாவது வாங்குறோம் அப்படின்னு chandrika சொன்னோன்ன சுஜாதா ஆச்சரியமா, என்னது உங்ககிட்ட பணம் இருக்கா? என்னால நம்ப முடியல.
அக்கா, அந்த வீடு லட்சத்துக்கு போகும்னு நினச்சேன்க்கா. ஆனால் அது பழமையான வீடுல, அதனால அவ்வளோ கூட போகாது. அம்மா ஞாபகம் நினச்சி வச்சுட்டு இருந்தேன், அவ்வளோ விலைக்கு போகாது. சித்தியே அதை வச்சுக்கிட்டோம். ஆமாம் ஆமாம் சித்தி, அது வெறும் லட்ச ரூபாய் இல்லை, ஆயிரம் கூட போகாது, நீங்களே அதை வச்சுக்கோங்க அப்படின்னு ரெண்டு பேரும் சொன்னோன்னே சுஜாதா மா மனசுக்குள்ள, என்ன நடந்துச்சு? இவங்க காலையில நான் கட்டி போடுறதுக்கு முன்னாடி வரைக்கும் இந்த வீடு எங்க அம்மா ஞாபகமா எங்களுக்கு தான் வேணும் எங்களுக்கு தான் வேணும்னுட்டு அப்படியே அடிச்சுக்கிட்டாங்க. இப்ப என்ன ஆச்சு, ரெண்டு பேரும் இப்படி பேசுறாங்களே? மழையில நனைஞ்சதுல மண்டை குழம்பி போயிருக்கும்னு நினைக்கிறேன். ஆனா அவங்க சொல்றதுலயும் லாஜிக் இருக்கு. இந்த வீடு ரொம்ப பழமையான வீடு, மழையில அது கரைஞ்சே போயிடும். யாருக்கோ ஏமாந்து போய் நான் விற்கிறத விட இவங்க கிட்ட நல்ல லாபத்துக்கு வித்துடலாம், அதுதான் நமக்கும் நல்லது, காசாது வரும் நமக்கு. ஆ, இவங்க மாட்டினாங்க என்கிட்ட. அப்படி தனக்கு தானே பேசிக்கிட்டு இருந்த சுஜாதாவை பார்த்துட்டு அக்கா தங்கச்சிங்க ரெண்டு பேரும் இப்படி பேசிக்கிட்டாங்க. அக்கா, நம்ம போட்ட பிளான் சூப்பராக ஒர்க் அவுட் ஆகுதுன்னு நினைக்கிறேன். பாத்தியா சித்தி யோசிக்கிறாங்க, நம்மளோட வீடை நமக்கே அவங்க விற்க போகிறாங்கக்கா. அம்மா ஞாபகமாக நம்மளே அந்த வீடை வச்சுக்கலாம். டீ சமோசா விற்று அந்த காசை அவங்களுக்கு கொடுத்துடலாம். சைலண்டா இரு ஹரிதா, அவங்க கிட்ட நான் பேசிக்கிறேன். சரிக்கா. அப்படி கொஞ்ச நேரம் நல்லா யோசிச்சதுக்கு அப்புறமா சுஜாதா ஒரு முடிவுக்கு வந்தாங்க. அவங்க அக்கா தங்கச்சிங்க கிட்ட இப்படி சொன்னாங்க. சரி சரி ஹரிதா, chandrika, இப்ப நீங்க இருக்க வீடை உங்களுக்கே நான் விற்கிறேன். ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு விற்கிறேன். சரிங்க சித்தி, ஆனா கொஞ்ச நாள் அவகாசம் கொடுங்க, நாங்க காசு சம்பாரிச்சு உங்களுக்கு கொடுத்துரும். அதுக்கப்புறம் அந்த வீடை எங்களுக்கே எழுதி கொடுங்க. சரி சரி. ஆமா, எவ்வளோ நாள் தேவைப்படும் உங்களுக்கு? சரியா தெரியல, ஆனா கொஞ்ச நாள் மட்டும் போதும். எப்படியோ ரெண்டு மாசத்துல நாங்க அதை வாங்கிடுறோம். சரி சரி, ரெண்டு மாசம் அவகாசம் கொடுக்குறேன், அதுக்கப்புறம் உங்க அப்பா பார்த்துப்பாரு. அப்படி சொல்லிட்டு சுஜாதா அங்கேருந்து போயிட்டாங்க. அக்காவும் தங்கச்சியும் பேசிக்கிட்டு இருக்கும் போது சீதையா அவங்க கிட்ட வந்து இப்படி கேட்டாரு.
ஹரிதா, chandrika, ஏற்கனவே கொஞ்சம் காசு சேர்த்து வச்சிருக்கீங்க. இன்னும் கொஞ்சம் காசு தானே சேர்க்கணும். இந்த ரெண்டு மாசத்துல எப்படியாவது சேர்த்து அந்த வீடை நீங்க சொந்தம் பண்ணிக்கோங்க. என்னால இதுக்கு மேல உதவி செய்ய முடியாது.
அப்பா வருத்தப்படாதீங்கப்பா, நல்ல ஐடியா கொடுத்தீங்க. நானும் தங்கச்சியும் டீ சமோசா விற்று எப்படியாவது ஐம்பதாயிரம் ரூபாய் பெரட்டுறதை பார்க்குறோம், எங்களால் முடியும். அப்பா அம்மா எங்கே இருந்தாலும் இதை நினச்சி சந்தோஷப்படுவாங்க.
ஆமாமா.
அதுக்கப்புறம் சீதையா அங்கேருந்து போனதுக்கு அப்புறமா அக்கா தங்கச்சிங்க ரெண்டு பேரும் அவங்களோட குடிசை வீட்டுக்கு வந்தாங்க. எப்படி சம்பாதிக்கலாம்னு யோசிச்சுக்கிட்டு அவங்க அம்மாவோட ஃபோட்டோவை பார்த்து கும்பிட்டாங்க. அம்மா எங்களை ஆசீர்வாதம் பண்ணுங்கம்மா. அக்கா ரொம்ப பசிக்குதுக்கா, சமையல் பண்றியா அப்படின்னு ஹரிதா சொன்னோன்னு chandrika போய் கிடுகிடுன்னு எல்லாத்தையும் சமைச்சா. சந்திரிகாவும் ஹரிதாவும் வயிறு நிறைய சாப்பிட்டுட்டு அன்னைக்கு ராத்திரி நிம்மதியாக தூங்கினாங்க.
அடுத்த நாள் காலையில எந்திரிச்சோன்னு பஸ் ஸ்டாண்ட் கிட்ட போனாங்க. அங்க ஒரு நல்ல இடமா பார்த்து அவங்க டீ சமோசா கடையை ஆரம்பிச்சாங்க. சுட சுட சமோசா, சுட சுட டீன்னு விற்க ஆரம்பிச்சாங்க. அங்கே பஸ் ஸ்டாண்டுன்றதுனால நிறைய மக்கள் ஜனங்கள் எல்லாம் வந்து அங்கே அவங்க விற்கிற டீ சமோசாவை வாங்கினாங்க. Chandrika டீ போடுற வேலையை பார்த்தா. ஹரிதா பஸ் ஸ்டாண்டில் பஸ் நிற்கிற இடத்துல போயிட்டு டீ சமோசா வித்துட்டு இருந்தா. அப்படியே நாட்கள் போச்சு. அவங்க நினச்ச மாதிரியே ஐம்பதாயிரம் ரூபாயில மீதி இருக்க காசை சேர்த்தாங்க. மீதி ஏற்கனவே அவங்க சேர்த்து வச்சிருந்த காசையும் எடுத்துக்கிட்டாங்க. மொத்தமாக ஐம்பதாயிரம் ரூபாய் வந்தது. ஹரிதா, நம்ம எதிர்பார்த்ததை விடவே நிறைய இருக்கு. எக்ஸ்ட்ரா இருபதாயிரம் ரூபாய் இருக்கு. சித்திக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் கொடுத்து வீடு வாங்கி மீதி இருபதாயிரம் ரூபாயில வீடு ரெடி பண்ணலாம். நானும் அதையே தான்க்கா நினைச்சேன். அன்னைக்கு ராத்திரி அவங்க நிம்மதியாக தூங்குனாங்க. அடுத்த நாள் காலையில் விடிஞ்சதோ அவங்க சித்தி சுஜாதாவை பார்த்து ஐம்பதாயிரம் ரூபாவை கொடுத்து அவங்க அம்மாவோட வீடை அவங்களே எழுதி வாங்கிக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் அதை அலங்கரித்து அழகு பார்த்தாங்க. படிப்படியாக சம்பாரிச்சு முன்னேறினாங்க. நல்லபடியாக சந்தோஷமாக வாழ்ந்தாங்க ரெண்டு பேரும். சந்திரிகாவும் ஹரிதாவும் அக்கா தங்கச்சிங்க. ஒரு நாளைக்கு அவங்க பட்டணத்துக்கு போனாங்க. அப்போ, அக்கா எனக்கு பயங்கரமா பசிக்குதுக்கா, ஏதாவது சாப்பிடலாம்க்கா, என்னால ஒரு காலடி கூட எடுத்து வைக்க முடியல தெரியுமா அப்படின்னு சொன்னா ஹரிதா. ஆமா ஹரிதா, எனக்கு கூட ரொம்ப ரொம்ப பசிக்குது. நான் இப்பதான் அக்கம் பக்கத்துல ஹோட்டல் இருக்கிறதா விசாரிச்சேன். அந்த ஹோட்டல்ல சாப்பாடு நல்லா இருக்குமா, வா அங்க போய் நம்ம சாப்பிடலாம் அப்படின்னு Chandrika சொன்ன உடனே ஹரிதா நடக்கவே முடியாம இருந்தா. ஆனா கஷ்டப்பட்டு நடந்து போய் கொஞ்சம் தூரம் போனதுக்கு அப்புறமா ஒரு ஹோட்டல் ஒன்று தெரிஞ்சுது. அது பெரிய ஹோட்டல். ஹரிதா அங்க பாரு, அதான் அந்த ஹோட்டல், வா போய் சாப்பிடலாம். அப்பாடா, ஹோட்டலை பார்த்தோன்னே ஏதோ கடவுளை பார்த்த மாதிரி சந்தோஷமா இருக்கு. வாக்கா வயிறு நிறைய சாப்பிடலாம் அப்படின்னு அக்கா தங்கச்சிங்க ரெண்டு பேரும் அந்த ஹோட்டலுள்ள போனாங்க. உட்காந்துட்டு இருந்தாங்க. ஹரிதா அங்கிருந்து வாசனைய மோப்பம் முடிச்சா. அப்ப அவ, அக்கா இங்க பாத்தியா எவ்வளோ நல்ல வாசனை வருதுன்னு, இதுலயே என் வயிறு நிறைஞ்சு போயிடுச்சு. இங்க சாப்பாடு மட்டும் இல்ல, சாப்பாடு ஸ்மெல்லும் நல்லா இருக்கும்னு கேள்விப்பட்டிருக்கேன். சரி உனக்கு பிடிச்ச எல்லாத்தையும் ஆர்டர் பண்ணு. அப்படி அக்கா தங்கச்சிங்க நம்ம நல்லா சாப்பிடலாம்னு நினைச்சிட்டு இருந்தபோது ஹோட்டல் வெயிட்டர் அங்க வந்தான்.
Madam, order please.
Haritha, என்ன வேணுமோ ஆர்டர் பண்ணு. எனக்கு ஆ எனக்கு ஒரு சிக்கன் பிரியாணி. சிக்கன் பிரியாணி வரதுக்கு முன்னாடி பன்னீர் டிக்கா வேணும். பன்னீர் டிக்காக்கு முன்னாடி பட்டர் நான், பாலக் பன்னீர், அதுக்கு முன்னாடி சிக்கன் விங்ஸ், அதுக்கு முன்னாடி ஒரு சூப். ஹரிதாவோட ஆர்டரை கேட்டு வெயிட்டர் ஷாக் ஆனாரு.
மேடம், இது எல்லாமே நீங்களா சாப்பிட போறீங்க?
ஆ இல்லை, எல்லாருக்கும் தானம் தர்மம் பண்ணலான்னுட்டு இருக்கேன். நானே பயங்கர பசியில இருக்கேன், இதுல நீ வேற கேள்வி கேட்குறியா?
இப்பவே எடுத்துட்டு வர சொல்றேன் மேடம்.
வெயிட்டர் அங்கிருந்து போனதுக்கு அப்புறமா Chandrika ஹரிதாவை பார்த்து, ஹரிதா எல்லாமே நீயா சாப்பிட போற? இதுக்கு முன்னாடி அதுக்கு முன்னாடின்னு ஒரு பெரிய லிஸ்டே சொல்லிட்டியே.
அக்கா நீ வேற, எனக்கு இருக்க பசிக்க எவ்வளோ சாப்பிடுவேன்னு எனக்கே தெரியாது. அப்படி ஹரிதா சாப்பாடு எப்போ வரும்னுட்டு பார்த்துக்கிட்டு இருந்தா. கொஞ்ச நேரத்திலே ஹரிதா சொன்ன எல்லா டிஷ்ஷும் சுட சுடன்னு வந்தது. அப்ப ஹரிதா, ஆஹா எல்லாம் வந்துருச்சுக்கா. அப்படி ஹரிதாவும் சந்திரிகாவும் ஆர்டர் பண்ண எல்லாத்தையும் சாப்பிட ஆரம்பிச்சாங்க. அக்கா தங்கச்சிங்க இவ்வளோ ஆர்டர் பண்ணதை பார்த்து அங்கே இருக்க எல்லாரும் அதிர்ச்சியானாங்க. அப்ப ஹரிதா, அக்கா எனக்கு போதும்க்கா, நான் வயிறு நிறைய சாப்பிட்டுட்டேன், வீட்டுக்கு போலாம். ஆமா ஹரிதா, நான் கூட வயிறு நிறைய சாப்பிட்டுட்டேன், இப்ப வீட்டுக்கு போய் நல்லா ஒரு தூக்கம் போடணும் அப்படின்னு அக்கா தங்கச்சிங்க ரெண்டு பேரும் பில்லை கட்டிட்டு வீட்டுக்கு போயிட்டாங்க. வீட்டுக்கு போன கொஞ்ச நேரம் கழிச்சே ரெண்டு பேருக்கும் வயிறு வலிக்க ஆரம்பிச்சுது. அப்ப chandrika, ஹரிதா என்னன்னே தெரியல, வயிறு வலிக்குது. அக்கா எனக்கு கூட வயிறு வலிக்குதுக்கா, ரொம்ப நாள் கழிச்சு நிறைய சாப்பிட்றோம்ல, அதனாலதான் வயிறு வலிக்குது போல அப்படின்னு நினைச்சாங்க அக்காவும் தங்கச்சியும். கொஞ்ச நேரம் கழிச்சு அவங்களுக்கு வயிறு வலி அதிகமாச்சு. வயிறு வலியோட சேர்ந்து வாந்தியும் வர ஆரம்பிச்சுது அவங்களுக்கு. ஹரிதா நமக்கு ஏதோ ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன், வா ஹாஸ்பிட்டலுக்கு போலாம். அப்படி அக்காவும் தங்கச்சியும் பயந்து போய் ஹாஸ்பிட்டலுக்கு போனாங்க. டாக்டர் அவங்க ரெண்டு பேரையும் செக் பண்ணிட்டு இப்படி சொன்னாரு.
மேடம், நீங்க ரெண்டு பேருமே கெட்டு போன சாப்பாடை சாப்பிட்டிருக்கீங்க, அதனாலதான் உங்களுக்கு வாந்தியும் வயிறு வலியும் வந்திருக்கு.
என்ன சொல்றீங்க டாக்டர்? நாங்க ரெண்டு பேரும் எதுவும் ரோட்ல இருக்க சாப்பாடு சாப்பிடலையே, நாங்க சிட்டில இருக்க ஒரு பெரிய ஹோட்டல்ல தான் சாப்பிட்டோம்.
இங்க பாருமா, எவ்வளவு பெரிய ஹோட்டலா இருந்தாலும் கெட்டு போனதை வைக்க மாட்டாங்க, கலப்படம் இல்லாம செய்ய மாட்டாங்கன்னுட்டு என்ன நமக்கு உத்தரவாதம் இருக்கு? நீங்க சாப்பிட்ட சாப்பாடுல கலப்படமும் கெட்டு போயிருக்கு.
என்ன சொல்றீங்க டாக்டர்? அப்ப அவ்வளோ பெரிய ஹோட்டல்ல கூட இவ்வளோ மோசமா பண்ணுவாங்களா என்ன? வாக்கா போலீஸ் கிட்ட போய் இன்ஃபார்ம் பண்ணலாம். அப்படி அவங்க ரெண்டு பேரும் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போனாங்க.
சொல்லுங்கம்மா, என்ன கேஸா இங்க வந்திருக்கீங்க?
சார், இந்த சிட்டில இருக்க ஒரு பெரிய ஹோட்டல்ல ரெண்டு பேரும் நிறைய ஆர்டர் பண்ணி சாப்பிட்டோம். அவங்க கலப்படம் பண்ண ஃபுட்டை, கெட்டு போன ஃபுட்டை எங்களுக்கு கொடுத்துருக்காங்க. எங்களுக்கு ஃபுட் பாய்சன் ஆயிடுச்சு. அப்படி நடந்த எல்லா விஷயத்தையும் ஹரிதாவும் சந்திரிகாவும் இன்ஸ்பெக்டர் கிட்ட சொன்னாங்க. இன்ஸ்பெக்டர் அந்த அக்கா தங்கச்சியோட சேர்ந்து அவங்க சாப்பிட்ட ஹோட்டலுக்கு போனாரு. இன்ஸ்பெக்டரை பார்த்த ஹோட்டல் மேனேஜர் பதறி போய் அவர்கிட்ட வந்தாரு.
வணக்கம் சார், என்ன இவ்ளோ தூரம் வந்திருக்கீங்க? சார், உங்க ஹோட்டல்ல கலப்படம் பண்ண சாப்பாடு, கெட்டு போன சாப்பாடுலாம் விக்கிறீங்களாமே, உங்க கிச்சன் எங்கன்னு காட்டுங்க. என்ன சார் சொல்றீங்க? எங்க ஹோட்டல்ல அந்த மாதிரி எல்லாம் பண்றாங்களா? எங்களுக்கு அந்த அவசியமே இல்ல. எங்களது சின்ன ஹோட்டலா என்ன? சிட்டில எங்களது தான் பெஸ்ட் ஹோட்டல் சார். நாங்கெல்லாம் அப்படி பண்ணவே மாட்டோம் சார். நீங்க சொல்றதெல்லாம் இருக்கட்டும், அதெல்லாம் எங்களுக்கும் தெரியும் தான். இதோ இவங்க ரெண்டு பேரும் இருக்காங்கல்ல, இப்பதான் உங்க ஹோட்டல்ல சாப்பிட்டுட்டு போயிருக்காங்க. அவங்களுக்கு ஃபுட் பாய்சன் ஆயிருக்கு.
அப்படி அந்த போலீஸ் ஆஃபீஸர் அக்கா தங்கச்சி ரெண்டு பேரையும் ஹோட்டல் மேனேஜர் கிட்ட காட்டினதோ ஹோட்டல் மேனேஜருக்கு எதுவும் புரியல, பதறி போனாரு. கொஞ்ச நேரம் யோசிச்சு அவர் இப்படி பதில் சொன்னாரு.
ஐயோ, இவங்க ரெண்டு பேரா சார்? ஆமாமா, எங்களோட ஹோட்டல்ல தான் சாப்பிட்டுட்டு போனாங்க. ஒரு பெரிய ரகலையே பண்ணிட்டாங்க சார் இவங்க. நல்லா சாப்பாடு சாப்பிட்டுட்டு பில்ல கட்டாம என்கிட்ட சண்டை போட்டுட்டு இருந்தாங்க. அந்த பில் கட்டாம நானும் திரும்ப அவங்களை திட்டினதுக்காக தான் ஒருவேளை பழி வாங்க எங்க ஹோட்டலுக்கு கெட்ட பேர் வாங்கி தரணும்னு நினைக்கிறாங்கன்னு நினைக்கிறேன்
அப்படின்னு ஹோட்டல் மேனேஜர் திரும்ப அக்கா தங்கச்சிங்க மேலே அந்த கேஸை திருப்பி விட்டுருவேன்னுட்டு சொன்னாரு. அதை கேட்டு ரெண்டு பேரும் கோவப்பட்டு இப்படி சொன்னாங்க. என்னதா, நாங்க உன் ஹோட்டல்ல சாப்பிட்டுட்டு பில் கட்ட மாட்டோம்னு ரகலை பண்ணோமா? சார், இவர் பொய் சொல்றாரு சார். இவர் ஹோட்டல்ல சாப்பிட்டு பில் பே பண்ண ரெசிப்ட் என்கிட்ட இருக்கு பாருங்க அப்படின்னு Chandrika போலீஸ் ஆஃபீஸர் கிட்ட சொன்னா. அதை கேட்ட போலீஸ் ஆஃபீஸர் கொஞ்ச நேரம் யோசிச்சதுக்கு அப்புறமா இப்படி சொன்னாரு.
இங்க பாருமா, நீ சொன்ன அந்த ஃபுட் ரெசிப்டை எடுத்துக்கிட்டு ஸ்டேஷனுக்கு வாமா.
அப்படி சொல்லிட்டு ஸ்டேஷனுக்கு போயிட்டாரு போலீஸ் ஆஃபீஸர். ஹோட்டல் மேனேஜர் அந்த ஸ்டேஷன்ல அவரை பார்த்து லஞ்சம் கொடுத்தான்.
சார், நீங்க தான் ஏதாவது பண்ணி என்னை காப்பாத்தணும் சார். சார், நீங்க கவலைப்படாதீங்க. எனக்கு தேவையானதை நீங்க கொடுத்துட்டீங்க. மத்ததெல்லாம் நான் பாத்துக்கிறேன். கவலைப்படாம இருங்க. Thank you sir.
அப்படி சொல்லிட்டு ஹோட்டல் மேனேஜர் அங்கிருந்து போயிட்டாரு. கொஞ்ச நேரம் கழிச்சு அக்கா தங்கச்சிங்க அவங்க சாப்பிட்ட ஹோட்டல் பில்லை எடுத்து போலீஸ் ஆஃபீஸரை பார்க்க வந்தாங்க. அதை பார்த்த போலீஸ் ஆஃபீஸர்,
இங்க பாருங்கம்மா, இந்த சின்ன பில்ல வச்சுக்கிட்டுலாம் நம்மளால அந்த ஹோட்டல்ல எதுவும் பண்ண முடியாது. இத பேசாம விட்டுருங்கம்மா, பெருசாக்காதீங்க
அப்படின்னு சொன்னாரு அந்த போலீஸ் ஆஃபீஸர். அப்ப அக்கா தங்கச்சிங்க ரெண்டு பேருக்கும் அந்த போலீஸ் ஆஃபீஸர் மேல சந்தேகம் வந்தது. அக்கா, எனக்கு என்னவோ இந்த போலீஸ் ஆஃபீஸர் அந்த ஹோட்டல் ஓனர் கிட்ட காசு வாங்கியிருப்பாருன்னு தோணுது. அதனால தான் இந்த கேஸை விட சொல்றாரு போல. எனக்கும் அப்படிதான் தோணுது ஹரிதா. சரி வா, வேற யார்கிட்டயாவது கம்ப்ளைண்ட் பண்ணலாம். அப்படி அக்கா தங்கச்சிங்க ரெண்டு பேரும் கிளம்பி ஃபுட் இன்ஸ்பெக்ஷன் ஆஃபீஸர் கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணலான்னு போனாங்க. அதுக்கப்புறம் அவரை அந்த ஹோட்டலுக்கு கூட்டிட்டு வந்தாங்க.
யாரு சார் நீங்க? எங்க ஹோட்டலுக்கு வந்திருக்கீங்க? என்ன வேணும்? நான் ஃபுட் இன்ஸ்பெக்ஷன் ஆபீசர். வாங்க, உங்க ஹோட்டல் கிச்சன்ல நான் செக் பண்ணுங்க சார். கொஞ்சம் அப்படி போய் பேசலாமே.
அப்படி அந்த ஹோட்டல் ஓனர் அந்த ஆஃபீஸருக்கு லஞ்சம் கொடுக்க பார்த்தா. அதை பார்த்த ஆஃபீஸர் அவனை அடிச்சு,
ஏண்டா ஜனங்களோட ஆரோக்கியத்தை விளையாடிட்டு எனக்கே காசு கொடுத்து சரி பண்ணலான்னு பாக்குறியா? வா, கிச்சனுக்குள்ள போலாம் வா.
அப்படின்னு எல்லாரும் கிச்சனுக்குள்ள போய் பார்த்தாங்க. பார்த்தா அங்க இருந்த மாமிசம் எல்லாம் சிக்கன் மட்டன் கிடையாது, நாய்க்கறி. அது மட்டும் இல்லாம எக்ஸ்பயர் ஆன பொருள்ல தான் சமைக்கிறாங்களே. இதை பார்த்த ஆஃபீஸர் ஓனர் கிட்ட, என்ன இதெல்லாம் எக்ஸ்பயர் ஆன பொருட்கள்ல சமைச்சு எல்லாருக்கும் கொடுக்குறீங்க, ஜனங்களோட ஆரோக்கியம் இதனால பாழாகும் தெரியுமா? இதை உங்க ஹோட்டல்ல நான் எதிர்பார்க்கவே இல்லை. இந்த மேனேஜரை அரெஸ்ட் பண்ணுங்க, இங்க இருக்க எல்லா எக்ஸ்பைரி பொருட்களையும் தூக்கி போடுங்க அப்படின்னு ஆஃபீஸர் சொன்னோன்னா எல்லா பொருட்களையும் தூக்கி போட்டு அந்த ஹோட்டலுக்கு சீல் வச்சாங்க. இப்படி நடந்ததை உண்மையா தைரியமா வந்து சொன்ன அக்கா தங்கச்சிங்களை பாராட்டினாங்க ஆஃபீஸர்.